Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் முக்கியமான மாதம் என்பதற்கு காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட சம்மந்தப்பட்ட நாட்களும் நிறைய வரும். அதனாலேயே இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் சமீபத்தில் தான் ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான நாளானது வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் ஆவணி பௌர்ணமியானது வந்தது. ஆவணி மாதத்துடைய பௌர்ணமி மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமும் நடைபெற்றது. ஸோ நடைபெற்ற இந்த பௌர்ணமி கிரகணத்தினால சூத காலமானது உருவாயிருக்கு. அதனால் இந்த பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூத காலம் இருக்குது. ஏன்னா பௌர்ணமி வந்த அன்னைக்கு தான் முழு சந்திர கிரகணம் பௌர்ணமி அப்பயே நடந்தது. அதனால் பௌர்ணமியுடைய சூத காலமானது தற்போது ஏற்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் மகரம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கிரகங்கள் சேர்றதை வைத்து இந்த பதினைந்து நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் அது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் நீங்கள் ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரகங்கள் சேர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருந்த பௌர்ணமி திதி. ஞாயிறு என்றால் சூரிய பகவான். நமக்கு பணத்தையும் நகையையும் தைரியத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் இவர். ஸோ இந்த பௌர்ணமியில் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை.
அதுவும் இந்த பதினைந்து நாட்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய நாட்கள். அதனால் வெற்றி கொடுக்கக்கூடிய வெத்தலை வைத்து ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி ஆவணி மாதம் பேசிக்காகவே பெருமாளுக்கும் அப்புறம் விநாயகருக்கும் உரிய மாதம். ஏன்னா பெருமாளுடைய அவதாரமான கண்ணனும் விநாயகரும் பிறந்தது இந்த மாதம்தான். இதெல்லாம் வந்து சக்திகள் நிறைந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்களில் எளிமையான ஒரு ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு இதை செய்யறதுனால உங்களோட லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறும். ஸோ பௌர்ணமியுடைய சூத காலம் இந்த பதினைந்து நாளில் வெத்தலை பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த டைம் எப்போ செய்கிறதாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் செய்யணும். உங்கள் வீட்டில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து செய்தாலும் சரிதான். சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி அதை கரைத்து கொள்ளுங்க. இந்த மஞ்சளை வந்து விரலில் தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு மஞ்சளை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஒரு அழகான வெற்றிலை எடுத்து கொள்ளுங்க. உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை இந்த மஞ்சளை தொட்டு வெற்றிலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதுங்க. வெத்தலையை வந்து ஒரு தாம்பழத்தட்டு மேல் வைத்து இந்த வார்த்தையை எழுதிவிட்டு மகாலட்சுமி நினைத்து இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள் மந்திரமாக ஜெபிக்க வேண்டும். ஐந்து நிமிடம் ஆழ் மனதில் மகாலட்சுமி நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறம் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக எந்த டைம் வேணாலும் செய்யலாம். அதுக்குன்னு இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் செய்யாதீங்க. இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக எப்போ செய்கிறதா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து முடிங்க. அந்த நிலவொளியுடைய சக்தி, வெத்தலை சக்தி, அப்புறம் சூரிய பகவான் சக்தி, மஞ்சள் ஆற்றல் ஒரு சேர உங்களுக்கு கிடைக்கும். மேகமூட்டத்துக்கு இடையில நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த சந்திர பகவான் ஆற்றல் பதினைந்து நாள் பூமியில் நிறைவாகத்தான் இருக்கும். ஸோ வழிபாடை முடித்துவிட்டு இந்த தட்டை வந்து கொண்டு வந்து அப்படியே பூஜையில் மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. வழக்கம் போல் பூஜையில் விளக்கேற்றி அலங்காரம் செய்து கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜை நிறைவு செய்யுங்க. இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்தலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வைத்து விடுங்க. பீரோவை மூடுங்க. வெத்தலையை திறந்தபடி பீரோவில் வைத்து விட்டுட்டீங்கன்னா மனமுருகி உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வருகை இருக்கும். நிறைய பண நகை சேரும். அந்த மாதிரி அதிசயம் நடக்கும். ஸோ அவ்வளோதான் பரிகாரம். மூன்று நாட்கள் கழியிட்டோம். அதுக்கப்புறம் வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த இரண்டு நாட்கள்லேயே நில ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமி ஆற்றல், சூரிய பகவான் அருள், ஆவணி என்பதால் பெருமாள் ஆசி உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். நீண்ட நாட்களாக பணம் சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க. ஸோ இது வந்து மகர ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் சேர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகநிலைகள் சேர்றதுனால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் சூத காலத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் இப்படி தான் அமைந்திருக்கு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கிரகநிலைகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அமைஞ்சதுனால இது மாதிரி நீங்கள் நடக்கணும். இதில் சில கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு போய் அதற்கேற்ப பலன்களை வந்து கொடுக்குது. அதனால் அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மிக மிக முக்கியமாக வந்து ராசிநாதன் சனி வந்து தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகுவை போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து கொடுப்பவனும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் செலவுகள் நிறைய ஏற்படும். சுப செலவுகளாக செய்வது நல்லது. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றங்கிறது ஏற்படும். இருந்தாலும் வருமான பற்றாக்குறை ஏற்படாது. இது போன்ற வக்ர காலங்களில் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது நல்லது. ஸோ அத்தியாவசிய பொருட்கள் வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமேட்டு கடக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்திற்கு இந்த டைம் வரும்போது புனித பயணங்கள் ஒரு பக்கம் அதிகரிக்கும், புகழ் ஒரு பக்கம் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் வந்து அகலும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி வந்த உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். தொழில் வளர்ச்சி அப்பதான் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விரும்பிய ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பிள்ளைகள் வகையில் முன்னேற்றம் திருப்திகரமாக அப்போ தான் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி எட்டில் வருவது நல்ல நேரம்தான். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பக்கூடிய உங்களுக்கு அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து வந்திணைவாங்க.
பொது வாழ்வில் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரை எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்துக்கு இப்போ வர்றதுனால தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயரும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். வியாபாரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் இன்ட்ரெஸ்ட் காட்டலாம். கட்டிடம் கட்டக்கூடிய பணி நீங்கள் இப்போ தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம்தான். இந்த நேரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அன்பு நண்பர்களுடைய ஆதரவு குறையும். தொழிலை யாரையும் நம்பி செயல்பட இயலாது. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்கள் சூத காலத்தில் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மகர ராசிக்காரங்க பார்க்கணுங்கிறது வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.